வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, மிருதங்க யோகம் கோடீஸ்வர யோகம் தரும் பற்றி பார்க்கலாங்க. அதாவது மிருதங்க யோகம் எப்படி எப்படி இருக்கும், கிரக அமைப்பு எப்படி இருக்கும், அந்த யோகம் இருக்கிற ஜாதகருக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்னு இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாங்க. இப்போ யோகங்கள் அப்படின்னு எடுத்துட்டா பல்லாயிரக்கணக்கான யோகங்கள் இருக்கு இல்லைங்களா? மூல நூல்களில் ஆயிரக்கணக்கான நூல்கள் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு யோகமானது மிருதங்க யோகமாகும். இந்த யோகா அமைப்பு வந்து எந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கும், என்ன மாதிரி பலன் கொடுக்கும், முதல்ல என்ன பலன் கொடுக்கும் பற்றி பார்த்துட்டு அந்த கிரக அமைப்பை பற்றி பார்க்கலாங்க. இந்த யோகா அமைப்பு கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய திசா காலங்களை அந்த ஜாதகருக்கு பாருங்க, வேந்தர்களை ஆட்சி செய்பவனாகவும் மெய்யறிவு பெற்றவனாகவும் பெருஞ்சீமானாகவும் விளங்குவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வேந்தர்களையே ஆட்சி செய்யக்கூடிய அமைப்பு, நல்ல புத்திசாலித்தனமாக இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த கிரக அமைப்பெல்லாம் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு செல்வ சீமானாக வாழக்கூடிய அமைப்பு, நல்ல பொருளாதார முன்னேற்றம், நல்ல வசதி வாய்ப்பு நல்லா பெருகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சரி, இந்த கிரக அமைப்பு இவங்க திசை நடக்கும்போது தான் இந்த பலன் கொடுக்கும். சரிங்களா? சரி, அந்த கிரக அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அந்த மிருதங்க யோகா கிரக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, லக்னத்துக்கு 11 குடையவனும் உச்சம் பெற்று அவரோட சுக்கிர பகவான் இணைந்து இருக்கணும். அதாவது லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி உச்சம் பெற்று நின்றிருக்கணும், அவரோட சுக்கிர பகவானும் இணைந்து இருக்கணும். இணைந்திருந்து அவங்க ரெண்டு பேரும் நின்ற ஸ்தானாதிபதி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ரெண்டு பேரும் 11ஆம் அதிபதியும் சுக்கிர பகவானும் இணைந்து ஒரு ராசியில நின்றுருக்காங்க இல்லைங்களா. அந்த 11ஆம் அதிபதி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ராசியிலே சுக்கிர பகவான் இணைந்திருக்காங்க. அந்த ஸ்தானாதிபதி அந்த லக்னத்துக்கு 4, 7, 9, 10ஆம் இடங்கள்ல ஏதாவது ஒரு ராசியில போய் உக்காந்துருக்கணுங்க. இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து மிருதங்க யோகா அமைப்பாகும். நல்ல பொருளாதாரத்தில் வளர்ச்சி, மேன்மை அடையக்கூடிய அமைப்பு, முன்னேற்றமாக வாழ்க்கை அமையக்கூடிய அமைப்பு இதெல்லாம் கொடுத்துரும். ஏன்னா 11ஆம் அதிபதி யாரு? லாபாதிபதி. அந்த ஜாதகருக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் போய் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ராசியிலேயே அவரோட அந்த சுக்கிர பகவான், சுக்கிரன் யாரு? சுகபோகங்களை அதிகமாக கொடுப்பவர், நல்ல வசதி வாய்ப்பு கொடுக்கவரே சுக்கிர பகவான். அவர் லாபாதிபதியோட உச்சம் பெற்று கூட லாபாதிபதி உச்சம் பெற்று அவரோட சுக்கிர பகவான் இணைந்திருந்து அந்த லாபாதிபதி சுக்கிரன் நின்ற ஸ்தானாதிபதி அந்த லக்னத்துக்கு கேந்திர ஸ்தானங்களான 4, 7, 10 அல்லது 9ஆம் இடமான லாப பாகிஸ்தானத்துல ஏதாவது ஒரு இடத்துல அந்த இருவரும் நின்ற ஸ்தானாதிபதி போய் நின்று இருக்கணுங்க. இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்து அவங்களுக்கு லக்னாதிபதியும் நல்ல அமைப்பில் இருக்கணும். ஏன்னா மெயினாக லக்னாதிபதியும் நல்ல அமைப்பில் இருக்கணும். இந்த மாதிரி அமைப்பில் இருந்து 11ஆம் அதிபதியுடைய திசையோ, 11ஆம் அதிபதியோடு இணைந்த சுக்கிர பகவானுடைய திசையோ, அல்லது இந்த இருவருமே இணைந்து இருக்காங்க இல்லைங்களா, அவங்க இணைந்து நின்ற ஸ்தானாதிபதி கேந்திரத்துல திருவோணஸ்தானத்துல ஏதாவது ஒரு இடத்துல நின்றுருக்காங்க இல்லைங்களா, அந்த அதிபதியுடைய திசை நடந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி யோக பலன்கள் உண்டு அவங்களுடைய திசா காலங்கள்ல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இப்போ நம் முன்னோர்கள் ஒவ்வொரு யோகத்துக்கும் ஒவ்வொரு கிரக அமைப்பு, ஒவ்வொரு சேர்க்கை, ஒவ்வொரு கிரகங்களுடைய பார்வை, இணைவு, இது எல்லாமே நம் முன்னோர்கள் இந்த யோகத்தை இந்தந்த யோகத்துக்குன்னு ஒவ்வொரு யோகத்துக்கும் பேர் சொல்லி வச்சு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த யோகங்கள் இப்படி இருக்குன்னு நம் முன்னோர்கள் வந்து மூல நூல்களில் பழம்பெரும் மூல நூல்களில் இருக்கக்கூடிய யோகங்களை தான் நான் ஒவ்வொன்றா ஒவ்வொரு பதிவாக அந்த கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும், அந்த லக்னத்துக்கு அந்த கிரகங்கள் யாரு என்ன, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நான் ஒவ்வொரு பதிவும் போட்டுக்கிட்டே வரேன். சரிங்களா? அந்த அமைப்பில் இந்த கிரகம் வந்து இந்த யோகம் அப்படின்னு மிருதங்க யோக அமைப்பு, இந்த கிரக நிலைகள் வந்து இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு மிகுந்த நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய அமைப்புங்க. இப்போ அந்த கிரகங்கள் அந்த அவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகமும் சாரம் கொடுத்த கிரகமும் அவங்களுடைய அந்த கிரகங்களுடைய பார்வை, அந்த கிரகங்களை யார் பார்க்குறாங்க, இது எல்லாமே பொறுத்து தான் அந்த திசா காலங்களை பலனை நிர்ணயம் பண்ணும். இப்போ முன்னோர்கள் மூல நூல்களில் யோகமாக கொடுத்துருந்தாலும் சரிங்க, நான் அவங்க கொடுத்துருக்கிற அமைப்புலேயே அந்த மாதிரி இருந்தாலும் ஒரு சிலருக்கு ஓரளவு நன்மையை தருது, ஒரு சிலருக்கு அந்த பலன் வந்து மாறுபாடாக நடக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் நடக்குது இல்லைங்களா. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த கிரக அமைப்பு இந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லைங்களா, லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி போய் உச்சம் பெற்று நின்று அவரோடு சுக்கிர பகவான் இணைந்து அவர்கள் இருவருமே அந்த 11ஆம் அதிபதியோடு அந்த சுக்கிர பகவானும் இணைந்து ஒரு ராசியில நின்றுருக்காங்களா, அந்த ஸ்தானாதிபதி லக்னத்துக்கு கேந்திர திருகோண ஸ்தானத்துல இருக்கக்கூடிய அமைப்புன்னு இந்த கிரக அமைப்பு இருந்தால் மிருதக யோகம் இருக்கு. ஆனா இந்த யோகத்துக்கு உண்டான பலன் அந்த முழுமையா கொடுக்கணும்னா அந்த கிரகங்கள் பங்கப்படாம பாதிக்கப்படாம இருக்கணுங்க. அவங்களுடைய லக்னத்துக்கு பாவ கிரகங்கள் சம்மந்தம் பெறாம இந்த மாதிரி யோக அமைப்பில் இருக்கணும். அவங்களுக்கு வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் பாதிக்கப்படாமல் இருக்கணும், அல்லது ராகு கேதுக்களுடைய சம்பந்தம் பெறாமல் இருக்கணும். இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் தான் அவங்களுக்கு யோக பலன் முழுமையாக கிடைக்கும். ஆனால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் பலன் கூடுதலும் குறைந்த அளவுக்கும் கலந்தே தான் பலன் கொடுக்கும். சரிங்களா? அதுவே பாதிக்கப்படாமல் அந்த நல்ல அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் ஓரளவு நல்ல யோகமும் அந்த பலன் அந்த திசா காலங்களும் அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.